இன்னும் குழந்தைங்கிட்டலாம் கூட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த மாமா நிறையா மிட்டாய் வாங்கி தரார், எனக்கு நிறையா கிஃப்ட் வாங்கி கொடுக்குறார், அதனால ரொம்ப நல்லவர். நாம் கூட போய் பாருங்க, யாரையாவது பார்க்க போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போகிறோம், அப்போ தான் நீங்கள் நல்லவர். இந்த மாதிரி நல்லவர் நல்லவர்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நல்லவர்னு சொல்கிறவங்களாம் உண்மையிலேயே நல்லவங்களா? எவ்வளவு அழகாக வந்து நமக்கு வேண்டியதெல்லாம் செய்கிறாங்க, அன்றாடம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இருந்தும் நல்லவர்னு செல் அவங்களுக்கு பேர் கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்கிறவங்கள நம்ம நல்லவங்கன்னு சொல்கிறோம். அப்போ நல்லவங்கன்னா யார்? அதாவது ஏதாவது ஒன்று நமக்கு நல்லா இருக்கு அப்படின்ற உணர்வை ஏற்படுத்துச்சுன்னா அது வந்து நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வெயில் ரொம்ப கஷ்டப்படுத்துது, அதே சமயத்தில் ஏசி ரொம்ப நல்லா இருக்குது, அதனால நம்ம ஏசி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு முடிவு பண்றோம். அதாவது எது ஒன்று எனக்கு இல்லை நல்லா இருக்குன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துதோ அதை வந்து நம்ம நல்லா இருக்கு, அது ரொம்ப நல்லது, அதை செய்யறவங்க யாரோ அவங்க நல்லவங்க அப்படின்ற மாதிரி நம்ம முடிவு பண்றோம். இந்த நல்லா இருக்கு அப்படின்ற உணர்வை ஏற்படுத்துறதுனால மட்டும் அதெல்லாம் நல்லதாயிடுமா? இல்லை நல்லது அல்லது நல்லவர் இப்படின்னு சொல்றவங்களாம் நல்லவங்களாயிடுவாங்களா? இப்போ நீங்க பார்க்கலாம், வீட்டில் வந்து அப்பா வந்து படின்னு சொல்றாரு, அம்மா வந்து படின்னு சொல்றாங்க, பாட்டி படிக்காதப்பா விளையாடுன்னு சொல்றாங்க. உடனே பாட்டி நல்லவர், தாத்தா நல்லவர், மாமா மிட்டாய் வாங்கி கொடுப்பாரு, சாப்பிட்றதுக்கு ஏதாவது தீனி வாங்கி கொடுப்பாரு, சர்க்கஸ் கூட்டிகிட்டு போவாரு, உடனே மாமா நல்லவர். அப்பா எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டாரு, பள்ளிக்கூடத்துக்கு மட்டும்தான் கூட்டிகிட்டு போவாரு, அதனால அவர் வந்து நல்லவர் இல்லை. என்னுடைய வாத்தியார் வந்து ரொம்ப கடுமையா இருப்பாரு, படிக்கலைன்னா அடிப்பாரு, அதனால அவர் நல்ல வாத்தியார் இல்லை. இந்த மாதிரி நமக்கு எது எது நல்லா இருக்குன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துதோ அதனால நாம் வந்து அதை நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே அது எல்லாம் நல்லதா, இதை செய்யறவங்கெல்லாம் நல்லவங்களா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா அது கிடையாது. இந்த நல்லவர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வீட்லயே கூட காய் சாப்பிட சொல்றாரு அப்படின்றதுனாலேயே அப்பாவை பிடிக்காத பிள்ளைங்க இருக்குது.
அவசியமா இதெல்லாம் நீ சாப்பிட்டாகணும், பால் சாப்பிட்டாகணும், தயிர் சாப்பிட்டாகணும்னு சொல்றதுனாலேயே அம்மாவை பிடிக்காம போயிடுது. அவனுக்கு பிடிச்சதெல்லாம் தெரியாம மறைமுகமா வாங்கி தர்றதுனால அத்தை மாமா நல்லவங்களா போயிடுறாங்க. நீ படிச்சாலும் பரவாயில்ல, படிக்காட்டினாலும் பரவாயில்ல, தூங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, மெதுவா எந்திரி, எவ்வளோ டயர்டா இருக்கணும், இப்படி சொல்றவங்க நல்லா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நல்லவங்கன்னு சொல்றோம். அதாவது நமக்கு எது நல்லா இருக்குன்ற உணர்வை ஏற்படுத்துதோ அதை செய்யறவங்க மட்டும்தான் நல்லவங்க. அப்படின்னா நமக்கு உண்மையிலேயே நல்லது எது அப்படின்னு பார்த்து செய்யறவங்களுக்கு கெட்ட பேர் கிடைச்சி போகுது. அதனாலதான் இது நல்லது. இப்ப நீ எத்தனை மணிக்கு வந்தாலும் சரி, லீவ் எடுத்தாலும் சரி, இல்லை வேலை செஞ்சாலும் சரி, எதையுமே கேட்காத ஆஃபீஸருக்கு பேர் அவர் நல்ல ஆஃபீஸர். எதையாவது கரெக்டாக கேட்டு இப்படிதான் இருக்கணும், சரியா வேலை செஞ்சியா, சரியா வந்து வந்துட்டு போனியா, இத்தனை பேரை பார்த்தியா, இந்தந்த காரியங்களை செஞ்சியா அப்படின்னு கேட்டால் அவர் நல்லவர் இல்லை, என்ன இப்படிலாம் இவர் போட்டு கஷ்டப்படுத்துறாரு. அதனால நல்லவர் நல்லது அப்படின்றது வந்து எனக்குள்ள ஒரு நல்ல உணர்வை, நல்ல மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்தும் போது அவங்கெல்லாம் நல்லவங்கன்னு நாம நினைச்சுக்கிறோம். அதனால சராசரியா நம்ம நல்லவர் நல்லதுன்னு சொல்றது எல்லாமே நமக்கு நல்லது செய்யுமா, அந்த மாதிரி நல்லது செய்யக்கூடியதை வந்து செய்யறவங்களெல்லாம் நம்ம நல்லதுன்னு சொல்றோமா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்க்கணும். பிடிச்சது அப்படின்றது வேற, நல்லதுன்றது வேற. எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்யறதுக்கு பேரு நல்லதல்ல. எனக்கு நெடுநாளைக்கு எது நல்லது செய்யுமோ. இப்ப ஏன் படிக்க சொல்லி கஷ்டப்படுத்துறாங்க, ஏன் கட்டாயமா ரொம்ப கடின பயிற்சி செய்யணும்னு ஸ்போர்ட்ஸ் மேன் சொல்றாங்க, இதெல்லாம் பண்ணினா நீ பிற்காலத்துல நல்லா இருப்ப, பிற்காலத்துல அது உனக்கு உதவி செய்யும். இப்ப நானே காலையில வரும்போது ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவேன், காலையில வந்த உடனே உன்னை திட்டணும்னு நினைச்சுக்கிட்டா வரேன், எதுக்காக உன்னை திட்டுறேன்? உலகத்திலேயே கஷ்டமான ஒரு காரியம் திட்டுறது தான். ஒருத்தரை திட்டுறது கஷ்டப்படுத்துறதுன்றது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். என் வாய்க்குள்ள அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து உன்னை கஷ்டப்படுத்தி ஆகணும். நல்ல வார்த்தையை சொல்லிட்டு போறதுல எந்த விதமான ஒரு கஷ்டமும் கிடையாது. ஆனா நல்ல வார்த்தையே சொல்லிட்டு போனா நீ எப்படி திருந்துவ, உனக்கு எப்படி அறிவு வளரும்? இதை திட்டணுன்றது வந்து அங்கிருந்து யோசனை பண்ணிக்கிட்டு வர்றதில்லை. ரொம்ப மோஸ்ட் அன்பிளசன்ட் திங்ஸ் இந்த வேர்ல்டு வந்து கடினமான வார்த்தைகள் உபயோகப்படுத்துறது. அந்த மாதிரி உபயோகப்படுத்துறதுக்கு காரணம் என்ன? உனக்கு அது வந்து ஏதாவது ஒரு நன்மை பயக்கும், அது வந்து நல்லா தைக்கிற மாதிரி கேக்குன்றதுனால தானே நான் அதை சொல்றேன். அதனால இதுக்கு பேரு திட்டுறதுக்கு பேரு கெட்டதல்ல. எது வந்து உனக்கு நெடுநாளைக்கு அதாவது தற்போது உடனடியா எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்றது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது வந்து எந்த காலத்திலையும் எனக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னும் போது அதுக்கு பேரு நல்லதுன்னு பேரு. அது ஆக்கப்பூர்வமா என்னை மாத்தும், என்னை மேல கொண்டு போறதுக்கு வழி செய்யும், இப்படிலாம் நான் வந்து செய்ய முடிஞ்சுன்னா நிச்சயமா அது வந்து நல்லதுன்னு சொல்லலாம். இப்போதைக்கு நீ தூங்கு பரவாயில்ல, இப்போதைக்கு நீ படுத்துரு, இப்போதைக்கு இந்த சட்டையை போட்டுக்கோ, இப்போதைக்கு நீ எப்படி வேணாலும் இரு அப்படின்னு சொல்லிட்டு போறது வந்து மிக மிக எளிது. இதை செய்ய வேண்டாம்னு சொல்றது தான் கடினம். அந்த மாதிரி ஒருத்தர் சொல்லும் போது அதை நாம புரிஞ்சு எடுத்துக்கணும். இதை ஏன் இப்படி சொல்றார், எதுக்காக இதை சொல்றார், நமக்கு இது பிடிக்கலன்னாலும் ஏன் செய்ய சொல்றார், செய்யறதுனால எது நமக்கு அது என்ன பயனை விளைவிக்கும், அதனால என்ன வந்து நல்லது வரும், என்னது கெட்டது வரும், இப்படி ஒரு கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா உண்மையிலேயே யாரு நல்லவர், உண்மையிலேயே யாரு கெட்டவர்னு பார்க்கலாம். நீங்க பார்க்கலாம், பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது அந்த வாத்தியாரை விரோதி மாதிரி நினைச்சுக்கிட்டு இருப்பான். அதே ஒரு பெரிய ஆளாகி வந்த பிறகு இந்த வாத்தியாரால தான் நான் இந்த அளவுக்கு நான் மேல வந்தேன்னு அவன் சொல்லுவான். இந்த அளவுக்கு எங்க அப்பா என்னை கஷ்டப்படுத்தினார், அதனால்தான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவான். இந்த அளவுக்கு என்னை வந்து அவர் வந்து துன்புறுத்தினார், அதனால்தான் என்னால பாஸ் பண்ண முடிஞ்சுது, என்னால ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடிஞ்சுது, என்னால வெற்றி அடைய முடிஞ்சதுன்னு சொல்லுவான். அதனால நல்லது நல்லவர் அப்படின்றது அந்த சனத்தை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. எவ்வளவு தூரம் எவ்வளவு காலத்துக்கு நமக்கு அது நல்லது செய்யுன்றதை வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும். அதை வச்சுதான் நம்ம நல்லது கெட்டது, நல்லவர் கெட்டவர் அப்படின்றத நாம தெளிவா பகுத்து பிரிச்சு பார்க்கணும்.